திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியமும் துணையே.
மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவாசகம் என்னும் தேன் எட்டாம் திருமுறையாக மலர்கிறது.
திருவாசகம்
இந்த திருவாசகத்தில் எட்டாம் திருமுறையாக வந்த இந்த ஒன்பதாவது பாடல் திரு பொன் சுண்ணம் கச்சி திரு ஏகம்பத்தில் அருளியது அறுசீர் விருத்தம்.
திரு பதிவு சுண்ணம் விருத்தம்
நேற்று இதில் பத்து பாடல்களை முடிச்சிட்டோம்.
பத்து பத்து பாடி
இன்றைக்கி பத்து பாடலை முடிக்க போகிறோம். மொத்தம் இருபது பாடல்கள் உங்களுக்காக எளிமையான முறையில் பத்து பத்தாக பிரித்து போடுறேன். இதை பாடுங்க, அனைவரும் கேளுங்க. இந்த தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் இந்த பதிவெல்லாம் போடுறேன். இதையெல்லாம் கேட்டு அனைவரும் பயனடையணும்னு அடியேனுடைய விண்ணப்பம். இதை கேட்குறவங்க பார்க்குறவங்க எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதையெல்லாம் கேட்கறதுனால உங்களுடைய வாழ்க்கை வளமடையும். இதையெல்லாம் கேளுங்க. திருச்சிற்றம்பலம். நேற்று அருமையாக முத்தணி கொங்கைகள் ஆட ஆட அப்படின்னு சொல்லி அத்தன் கருணையோடு ஆட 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 பொன் சுண்ணம் இடித்து நாமேன்னு முடித்தோம். இன்னைக்கு மாடு நகை வாள் நிலா எரிப்ப வாய் திறந்தம்பவலம் துடிப்ப பாடுமின் நம் தம்மை ஆண்டு ஆரம் பாடுமின் நம் தம்மை ஆண்ட ஆறும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தம் கலிப்ப திகைத்து தேறி ஆடுமின் அம்பலத்து ஆடினானுக்கே ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. மையமர் கண்டனை வான நாடார் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்ட அருமை காட்டும் பொய்யர் தம் பொய்யனை மெய்யர் மெய்மை போது அரிக்கண்கினை பொன் தேடி தோள் பை அரவு அல்குல் மடந்தை நல்லீர் பாடி பொன் சுண்ணம் இடித்து நாமே பாடி பொன் சுண்ணம் இடித்து நாமே. மின்னிடை செந்துவர் வாய் கருங்கண் வெள்நகை பண்ணமர் மென்மொழியீர் என்னுடை ஆரமுது எங்களப்பன் எம்பெருமான் இமவான் மகட்கே.
தன்னுடை கேள்வன் மகன் தகப்பன் தமையன் எம் ஐயன் தாள்கள் பாடி பொன்னுடை பூன்முளை மங்கை நல்லி பொன் திரு சுண்ணம் இடித்து நாமே பொன் திரு சுண்ணம் இடித்து நாமே. சங்கம் அரற்ற சிலம்பொலிப்ப தாழ்குழல் சூதரும் மாலை ஆட செங்கனி வாயிதழும் துடிப்ப சேயிழையீர் சிவலோகம் பாடி கங்கை இறைப்ப அற இறைக்கும் கங்கை இறைப்ப அறா இறைக்கும் கற்றை சடை முடியான் கழற்கே பொங்கிய காதலின் கொங்கை பொங்க பொன் திரு சுண்ணம் இடித்து நாமே பொன் திரு சுண்ணம் இடித்து நாமே. ஞான கரும்பின் தெளியை பாகை நாடற்கு அரிய நலத்தை நந்தா தேனை பழச்சுவை ஆயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோணை பிறப்பறுத்திட்டு ஆண்டு கொண்ட கூத்தனை நாத்தழும்பு ஏற வாழ்த்தி பா பானல் தடம் கண்மடந்தை நல்லி பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஆவகை நாமும் வந்து அன்பர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர் கனவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ சேவலன் ஏந்திய வெல்கொடியான் சிவபெருமான்புரம் செற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன் செய் சுண்ணம் இடித்து நாமே. தேனாக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானாக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வழக்கை ஏந்தும் ஊன் அகம் மாமழு சூளம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனகம்மாக நஞ்சுண்டல் பாடி பொன் திரு சுண்ணம் இடித்து நாமே பொன் திரு சுண்ணம் இடித்து நாமே. அயன் தலை கொண்டு செண்டாடல் பாடி அருக்கன் எயிறு பறித்தல் பாடி கயந்தனை கொன்று ஊரித்தல் போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி இயந்தனை முப்புறம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்கு சுண்ணம் இடித்து நாமே, நாதற்கு சுண்ணம் இடித்து நாமே. வட்டமலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியமும் பாடி சிட்டர்கள் வாழும் தென் தில்லை பாடி சிற்றம்பலத்து எங்கள் செல்வன் பாடி கட்டிய மாசுன கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்த கைமேல் இட்டு நின்றாடும் அரவம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்து நாமே, ஈசற்கு சுண்ணம் இடித்து நாமே. வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு சோதியும் ஆயிருள் ஆயினார்க்கு துன்பம் ஆயின்பம் ஆயினார்க்கு பாதியும் ஆய்முற்றும் ஆயினார்க்கு பந்தமும் ஆய் வீடும் ஆயினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே, ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே, ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அருமையான பாடலை பார்த்தீங்களா? நம்ம நெல்லை இடித்து கிராமத்தில் இருக்கிறவங்க கஷ்டம் தெரியாமல் இந்த திருவாசகத்தை பாடிக்கினே நெல்லை இடித்து நெல் தவிடு தனியாக அரிசி தனியாக வந்துடுச்சு.
நிகழ்ச்சியா
அந்த உமியெல்லாம் அகற்றிட்டு புடச்சி சுத்தம் பண்ணி இறைவனுக்கு சாதம் வடித்து நிவேத்தியம் வைக்கலாம். நெல் குத்தியாச்சு. இதை மேரு மலையை மத்தாக்கி வாசுகி எனும் பாம்பை கயிறாக்கி கடலை கடைஞ்சாங்க, அமுதம் வந்தது.
கடைஞ்சாங்க.
இப்போ Manikka vasagar இந்த உலகத்தையே உரலை ஆக்கி மேரு மலையை உலக்கை ஆக்கி எல்லா பெண்களும் வழக்கை பற்றி நம்மளுடைய மெய்யின்ற இந்த உடம்பை மஞ்சளாக்கி அந்த உரல்ல ரொ அப்படியே ஃபுல்லாக ரொப்பி இடித்து இறைவனுக்கு பொற்சுண்ணமாக சாத்தலாம் வாங்கன்னு நம்மளுடைய ஜென்மமே புண்ணியம் அடைகிற மாதிரி இந்த பாடலை கொடுத்துருக்கார்.
கூப்பிட்டு
நாம் இப்போ பாடும்போது நம்மளை மெய் மறந்து இருந்தோம் இல்லையா? இதெல்லாம் இறைவனுடைய புண்ணிய லிஸ்ட்டில் போய் சேரும்.
அருள் சேரும்.
நாம் இந் இந்த நேரம் அருமையாக நான் ஒரு முறை பாடினேன், கரண்ட் ஆஃப் பண்ணிட்டார். இப்போ ரெண்டாவது முறை பாட வச்சுருக்காரு. கடைசியில் சொல்லும்போது கட்டாயிடுச்சு. இப்போ திருப்பியும் மறுபடியும் நான் ஃபஸ்ட்லேருந்து பாடி போடுறேன். எங்கள் அப்பா இங்கே வந்து உக்காந்துக்கின்னு கேட்குறாரு போல், பாடு பாடு நான் ஆடுறேன் பாடு அப்படின்னு சொல்லி அருமையாக கேட்குறாரு. இந்த திருவாசகம் என்னும் தேனை நீங்கள்லாம் பருகி சொல்கிற மாதிரி குரலில் செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார்.
பருகி என்பவர்
அந்த மாதிரி இந்த செவிக்கும் உணவு வயிற்றுக்கும் உணவு, பாட பாட அப்படியே நெல்லை குத்தி அரிசி ஆக்கி சாதமாக்கி நம்ம இறைவனுக்கு நைவேத்தியம் வச்ச உடனே அவர் ஒரு பருக்கை எடுத்து வச்சார்னா நம்மளுடைய எல்லா உலகமே பசி ஆறிடும். அருமையான பதிவு. அனைவரும் இந்த திருவாசகத்தை பாடுங்க பாடுங்க பாடுங்க. கிராமத்தில் இருக்கிற உங்களுக்காகவே கொடுத்துருக்காரு. நம்மெல்லாம் பாடுறோம், பாடணும்.
சொல்லிட்டு
எல்லாருக்கும் எங்கே இருக்கிற பாமர மக்களுக்கும் போய் சேரணும்னு மாணிக்க வாசகருடைய தென் தொண்டு பெரியந்தொண்டு. அவரை மாதிரி இன்னொருத்தர் பார்க்க முடியாது. ஆகையினால Manikka vasagar திருவடிகளே சரணம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.